இறைவா, அனைத்தும் நீயே. இறைவா, நீ நன்றாக இருக்க வேண்டும். சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஐந்து. அகத்திய மாமுனிவர் அருளிச் செய்த அனைவரும் அதிகாலையில் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி.
தர்மம் செய்வேன். அனைத்திடத்திலும் பின் அன்பாக அதாவது அனைவரிடத்திலும் அன்பாக பழகுவேன். போட்டி, பொறாமைகள் நீக்குவேன். அனைத்தும் எந்தனுக்கே சொந்தம் என்று பின் உயிர்ப் பலியும் இடமாட்டேன். பிற உயிர்களையும் கொல்ல மாட்டேன். அப்படி கொன்றாலும் நிச்சயமாய் அதை யான் தடுப்பேன். அவை மட்டும் இல்லாமல் தான் மட்டும் வாழ வேண்டும் என்று எண்ணாமல் பிறரும் கூட வாழ வேண்டும். பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். பிறருக்காக உழைக்க வேண்டும். பிற ஜீவராசிகளும் உயிரினங்களும் பின் நன்றாக இருக்க வேண்டும் என்று அதிகாலையில் அனைவரும் நினைக்க வேண்டும். அப்படி நினைத்தால் அகத்தியன் வந்து அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பான் என்று சொல் என்று அகத்திய மாமுனிவர் உறுதியளித்துள்ளார்.
ஓம் லோபாமுத்ரா தாயார் சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.